சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானமில்லை அதில் ஈனமில்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார். என் காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன். பொது நீதியிலே புது பாதையிலே வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன், வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன். நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார், அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார். அற்புதமானவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இன்னைக்கு பாருங்க, நவம்பர் இருபத்தி ஆறு முக்கியமான தினம். புரட்சித் தலைவர் mgr அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபரில் கட்சி ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பித்து முதன் முதல்ல இன்றைக்கி தான் இந்த இருபத்தாறாம் தேதி தான் ஒரு அமைதி ஊர்வலம் நடத்தி, ஒரு பேரணி மாதிரி நடத்தி, அமைதியாக நடத்தி, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, திமுகவுடைய எங்கெல்லாம் அந்தந்த எம்எல்ஏக்கள் வந்து மக்கள் நம்பிக்கையை இழந்துட்டாங்களோ அவங்கள ராஜினாமா பண்ணுறதுக்கு அதிமுக தொண்டர்கள் போய் மனு கொடுக்கணும் அப்படின்னு அறிவிக்கிறார். இந்த போராட்டம் இதான் முதல் போராட்டம். பாருங்கள், யோசிச்சு பாருங்க, கட்சி ஆரம்பித்து ஒரு மாதம் கூட ஆகலை, எவ்வளவு தைரியம், எவ்வளவு பாருங்க, அதில் என்னென்ன நிகழ்ந்தது பாருங்க. அவர் என்ன சொல்கிறாரு, திமுக குற்றச்சாட்டே என்னன்னா, அவங்கெல்லாம் சாதாரணமாக இருந்தவங்கெல்லாம் இன்றைக்கி மாட மாளிகை கூட கோபுரம் பண்ணிட்டாங்க, எல்லாரும் கட்சி ச வட்டத்திலிருந்து மாவட்டத்திலிருந்து எல்லாரும் பெருக்கிட்டாங்க, இது லஞ்ச லாவண்யம் அதிகமாக போச்சு, மக்கள் பேசுகிறாங்கன்னு சொல்லி யாரெல்லாம் அந்த மாதிரி ஒரு பழிச்சொல் இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து தொண்டர்கள் என்ன பண்ணணும், நேராக அவங்க வீட்டுக்கு போய் எம்எல்ஏ வீட்டுக்கு போய் நீங்கள் ராஜினாமா பண்ணணும், மனு கொடுக்கணும். எப்படி? அமைதியாக ஊர்வலம் நடத்தி. நல்லா கவனிங்க, இதைத்தான் முதல் முதல்ல சாத்வீக வழியில் எப்படி மகாத்மா காந்திஜி எப்படி ஒரு சாத்வீக வழியில் கொண்டு வந்தாரோ அதை போல் mgr பாருங்க, ஆச்சரியமாக இருக்கும் இந்த இந்த சரித்திரமாக படிக்கும்போது. இது குறித்து சைத துரைசாமி அவர்கள் கூட இன்னைக்கு ஒரு இது போட்டிருந்தார், ரொம்ப பதிவு நல்லா இருந்தது. அது பாருங்க, எப்படி வந்து மகாத்மா காந்திஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் அவர் இருக்கிற போது மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் இங்கே சென்னையில் கடற்கரையில் கூட்டம் நடக்குது காந்தி ஜெயந்தி பற்றி. அப்போ சொல்கிறாரு, மகாத்மா காந்திஜிக்கு தர்மமும் அரசியலும் ஒரு வண்டியின் இரட்டை சக்கரங்கள் போலன்றார். என்ன மாதிரி அர்த்தம் பாருங்க. இதை இதை அடி ஒட்டி தான் mgr என்ன பண்ணாரு, தர்மம் இருக்கணும்னார். அவருடைய படங்களை மட்டும் இல்லை, அவர் வாழ்வியல்ல மட்டும் இல்லை, அவர் அரசியலில் கூட தர்மத்தை ஃபாலோ பண்ணார்.
அதை பாருங்க, அமைதி பேரணி நடத்த சொல்கிறாரு. அது மாதிரி இன்னைக்கு பாருங்க, முதன் முதல்ல சென்னையில் இதே வடபழனியில் சிங்கார வேலை திடல், நான் கூட நிறைய மீட்டிங் கேட்டிருக்கேன். ஒரு காலத்தில் எண்பத்தி நாலு, எண்பத்தி அஞ்சு, எண்பத்தி மூணுகளெல்லாம் திரு கே கிருஷ்ணசாமி ஐயா, காளிமுத்து ஐயா, நாவலர் நெடுஞ்செழியன், சௌரிராஜன், ஹெச்வி அண்டியா இப்போ இருக்கார் பாருங்க, அடிக்கடி கூட்டம் போடுவாங்க. அப்போல்லாம் நான் உட்காந்து ரொம்ப பெரிய திடல் அது இப்போ இருக்குது, ஆனால் இப்போ கூட்டம் போடுறதில்ல. சிங்கார வேலை திடல்னு வடபழனியில் போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்தில் ஆப்போ ஆப்போசிட்டில் இருக்கும். அந்த இடத்துல இருந்து அவர் பாருங்க, இப்போ இருக்கார் பாருங்க சைதை துரைசாமி ஐயா, இப்போ எக்ஸ் மேயராக இருந்தவர், உங்களுக்கு தெரியும் நல்லா. அவர் தான் முதல் தியாகி, முதல்ல அடிப்பட்ட ஒரு கட்சியில் முதல் முதல்ல பாருங்கள். அவரை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன் பாருங்கள். அவர் என்ன பண்ணுறாரு, அப்போ சடகோப்பன்னு அந்த சைதை பொறுப்பாளர் இவரும் அவரும் தான் என்ன பண்ணுறாங்க, சிங்காரவேல திடலிருந்து கொண்டு போகிறாங்க. சைதை வந்து தொகுதி அப்போ யாருன்னா அப்போ சிஎம்மாக இருக்கிற கலைஞர் கருணாநிதி அவர்கள். கருணாநிதி அங்கே இருக்கிறதால என்ன ஆச்சுன்னா, இவங்க என்ன பண்ணுறாங்க, இங்கிருந்து புறப்பட்டு போய் அவருக்கு மனு கொடுக்க போகிறாங்க. யார் யார்? சைதை துரைசாமி ஐயாவும் அந்த சடகோப்பன் ஐயாவும். போகும்போது என்ன பண்ணுறாங்க, வழியில் ஒருத்தர் நிறுத்தப்படுறாங்க. நிறுத்தப்பட்டு சடகோப்பன் அவர் மட்டும் நீங்கள் மட்டும் போய் கொடுக்கலாம் மனுன்னு சொல்லி அனுமதிக்கிறாங்க. அவர் பாருங்க, சடகோப்பன் போய் சிஎம்ஐ இருக்கிற கலைஞருக்கு வந்து கொடுக்குறாங்க. யார்? நீங்கள் ராஜினாமா பண்ணணும் மனுவை கொடுக்குறாங்க. அவர் வாங்கிட்டு உடனே அவர் என்ன பண்ணுறாரு, ஒரே ஒரு எலுமிச்சை பழம் கொடுத்து அனுப்புகிறாரு. யார்கிட்ட? சடகோப்பன் கிட்ட வாங்கிக்கிட்டு. சரின்னு வாங்கிட்டு வந்துட்டார் இவர். வந்த பிறகு பத்திரிக்காரங்கெல்லாம் சிஎம்மாக இருக்கிற க கருணாநிதி கேட்குறாங்க, என்னங்க நீங்கள் மனுவை வாங்கிக்கிட்டு ராஜினாமா மனுவை பண்ண சொன்ன மனுவை வாங்கிக்கிட்டு நீங்கள் அதை எழுச்சம் கொடுக்குறீங்க என்னன்னு கேட்டால் அவர் சொல்கிறாராம், தெளிவில்ல தெளிவில்லாதவர்கள் தேய்த்து குளிக்கட்டும்னாராம். யார் இவங்கெல்லாம் வந்து தெளிவில்லாதவங்க தேய்த்து குளிக்கட்டும்னு சொல்லிட்டாராம் பத்திரிகையால். மறுநாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மத் மறுநாள் பத்திரிகையில் எல்லா செய்தி பத்திரிகைகளையும் தெளிவில்லாதவர்கள் தேய்த்து குளிக்கட்டும் முதல்வர் அறிவிப்புன்னு சொல்லி பெரிய எல்லா பத்திரிகைகளையும் அதான் தலைப்பு செய்தி. MGR உக்கு கடுமையான கோபமும் வருத்தமும் வந்துதான் சடகோபன் மேலே. நான் வந்து போய் மனு கொடுத்துட்டு வான்னு சொன்னால் நீ எதுக்கு நீ போய் எலுமிச்சை பழம் வாங்கிட்டு வந்த அப்படின்னு mgr ரொம்ப வருத்தப்பட்டு கோவப்பட்டாருன்னு சொல்லி இந்த விஷயத்தை கேள்விப்பட்டாராம் திரு சைதை துரைசாமி. உடனே பாருங்க இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, என்னடா பண்ணலாம், இதுக்கு ஏதாவது ஒரு ஒரு இதை செய்யணுன்ற ஒரு எண்ணம் இவருக்கு வந்திருக்குது. உடனே பாருங்க, டிசம்பர் பதினாறாம் தேதி, அதாவது நவம்பர் இருபத்தி ஆறு இல்லையா, டிசம்பர் பதினாறாம் தேதி சென்னை தேரடி திடல்ல, சைதாப்பேட்டை தேரடி திடல்ல ஏன் விளக்கினோம் MGR ஐ அப்படின்னு பொதுக்கூட்டம் பண்ணுறதுக்கு முதல்வர் கருணாநிதி அவர்கள் மூலமாக அங்கே வந்து பொதுக்கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. இதான் சமயம்னு இவர் என்ன பண்ணுறாரு சைதை துரைசாமி ஐயா. பாருங்க என்ன துணிச்சல் பாருங்க இவருக்கு. இவர் என்ன பண்ணுறாரு, நேராக ஒரு இருபத்தாறு எலுமிச்சம்பழம் கோர்த்த மாலையை வச்சுக்கிட்டு கையில் துண்டு பிரசுரங்கள், திருவாரூர் மு கருணாநிதியை ராஜினாமா செய் அப்படின்னு துண்டு பிரசுரத்தை வச்சுக்கிட்டு அழகாக அது ஒரு தொண்டர்கள் மாதிரி கூடவே போயிட்டு மேடைக்கு மேலே ஏறி திடீர்னு என்ன பண்ணிட்டு இருக்காரு, நீங்கள் வந்து ராஜினாமா பண்ண சொன்னால் எங்களை வந்து தெளிவில்லாதவங்க நீங்கள் ராஜினாமா பண்ண சொன்னீங்களே முதல்வரே, நீங்கள் தான் தெளிவில்லாதவர்கள், நீங்கள் மட்டும் இல்லை உங்களோட சேர்ந்து செயற்குழு உறுப்பினர் இருபத்தாறு பேர் சேர்ந்து நீக்கினீங்க பாருங்க எங்கள் தலைவரை, புரட்சி தலைவர் mgr, புரட்சி நடிகர் mgr பண்ணீங்களே, நீங்கள் தான் தெளிவில்லாதவர்கள் சொல்லி கட கட கடன்னு பேசி இந்த மைக்கில் என்ன பண்ணாராம், பேசிட்டு அந்த இருபத்தாறு மாலையை வச்சுட்டாரு பாருங்க, செயற்குழு உறுப்பினர் இருபத்தாறுக்காக போட்டிருந்தாரு பாருங்க, அந்த எழுச்சி மாலை மாலையை போட்டாராம் முதல்வருடைய கழுத்தில். பாருங்க, இதெல்லாம் நினச்சி பார்க்க முடியுமா பாருங்க, என்ன துணிச்சல், என்ன மாதிரி அவர் வந்து mgr மேலே இருக்கிற அந்த பற்று, பக்தி, பாசம், இதெல்லாம் பாருங்க. இன்னைக்கு அவர் இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஒரு பெரிய மனித அறக்கட்டளையில் மிகப்பெரிய தெரியும் உங்களுக்கெல்லாம், உலகமெல்லாம் தெரிகிற ஒரு பெரிய ஃபிகர் இன்னைக்கு. அன்னைக்கு பாருங்க, அதை போட்டுட்ட உடனே வந்ததாம் பாருங்க, அந்த துண்டு பிரசாதம் தூக்கி மேலே போட்டிருக்காரு அந்த அவருடைய தலை மேலே. உடனே அங்கே இருக்கிறவங்கள பிடி பிடியவனே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு முதல்வர். உடனே பாருங்க, இவரை பிடிச்சு அடித்து அங்கே இருக்கிறவங்க போகிறவங்க எல்லாரும் சேர்த்து அடித்து மயக்கம் வந்துட்டு இருக்குது. உடனே இனிமேல் அவன் செத்துருவான் விட்டுருன்னு சொல்லியிருக்காங்க. உடனே அப்படியே அப்படியே அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போயிருக்கிறாங்க. அந்த கா அந்த காலத்திலே பாருங்கள், பிளேடுன்னு சொல்லி ஒரு ஆயத்தால் தாக்க வந்தான்னு கொலை முயற்சி போட்டு யார் மேலே, சைதை துரைசாமி மேலே கொலை முயற்சி போட்டு தூக்கி எடுத்து போய் என்ன பண்ணிட்டாங்க, சிறைக்கு கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போயிட்டு இருபத்தாறு நாள் இருபத்தோரு நாள் உள்ளே இருந்தார். அதுக்கப்புறம் mgr முயற்சி பண்ணி ஜாமீனில் வெளியே கொண்டாந்தார். பாருங்கள், வெளியே கொண்டு வந்த பிறகு கூட mgr உடைய அந்த தலைவருடைய தன்மையை பாருங்க. வந்த அது பாருங்க, கொண்டாந்த பிறகு நேராக மாம்பழம் ஆஃபீஸில் வர சொல்லிட்டாராம் mgr. நேராக வந்த உடனே அவரை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாராம் mgr. என்னன்னு சொல்லி, இவன் தான் இந்த இந்த தொண்டன் தான் வந்து நம்முடைய முதல் தியாகி, அதிமுகவின் முதல் தியாகி, அதிமுகவின் பகத்சிங்னு சொல்லி அந்த தொண்டர்கள் மத்தியில் பாராட்டி முத்தம் கொடுத்தாராம் கட்டி பிடிச்சி. அது மட்டும் இல்லை, அவர் வந்து பாருங்க, இனிமே உனக்கு உயிருக்கு பாதுகாப்பு இருக்காது, அது வரைக்கும் நீ இங்கே இருன்னு சொல்லி என்ன பண்ணாராம், கூடவே வச்சுக்கிட்டாராம். எங்க மாம்பழம் ஆஃபீஸ்லேயே இருந்தாராம் திரு சைதை துரைசாமி. அவர் சொல்கிற திண்டுக்கல் எலெக்ஷன் வரைக்கும் அவர் அங்கே தான் இருந்தாராம். அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் பாருங்க, அப்போவா கிட்டத்தட்ட பதினேழு வழக்குகள் இவர் மேலே. அது மட்டும் இல்லை, அந்த மாலை போட்டார் பாருங்க, அப்போ அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன்பது மாதமோ ஏழு மாதமோ தெரியல, ஒரு கடுங்கால் தண்டனை வேறு கொடுத்தாங்க. இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் இருந்துக்கிட்டு இருந்த இந்த கட்சியை வளர்த்து இருக்கிற இன்னும் அவர் இருக்கிறாரு. இன்னைக்கு பாருங்க, நேற்று வந்த நேற்று வந்த ஒரு நடிகர் இங்கே வந்து பாருங்க, அதிமுக ஒரு கட்சியே இல்லைங்கிற மாதிரி எனக்கும் திமுகவும் தான் போகிற நேர் நேர் போ நேர் போராட்டம், நேர் ச எங்களுக்கு எலெக்ஷன் தேர்தல் எதிர்ப்புன்னு சொல்லி இன்னைக்கு இந்த அதிமுகவுடைய கட்சியை வேற லெவலுக்கு யோசிக்க வச்சுட்டாங்க. காரணம் என்னன்னா, அந்த அடிப்படையான தொண்டர்களுடைய தியாகத்தை புரிந்து கொள்ளாத தலைமை, இதைத்தான் சொல்லுவேன். ஏன்னா இதை வந்து mgr தனக்காக, தன்னுடைய சுகத்துக்காக, தன் வாழ்வுக்காக அவர் பண்ணவே கிடையாது. அவர் ஆரம்ப காலத்தில் கஷ்டப்படுற காலத்துலேருந்தே மக்களுக்கு நம்ம என்ன செய்ய முடியும், நாம் நடிக்கும்போது நடிப்பால் என்ன செய்ய முடியும், இதை நம்ம சம்பாதிக்கிறோமே, சம்பாதித்தாலே மக்களுக்கு என்ன செய்ய முடியும், மக்கள் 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 மக்கள்னு அந்த மக்களுக்காகவும் தொண்டர்களுக்காகவும் ஏற்பட்ட இந்த கட்சியை பாருங்க. இன்னைக்கு இதை ஏன் நான் நினைவுபடுத்துறேன்னா, இன்னைக்கு இருக்க தலைமை இதை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு யாருடைய தயவுமே தேவையில்லை. இன்னைக்கு அதிமுக கட்சிக்கு யாருடைய தயவுமே தேவையில்லை. அற்புதமான அந்த வலு அவங்களுக்கு இருக்குது. ஆனால் ஒன்றே ஒன்று நாம் செய்ய வேண்டியது வலுப்படுத்துறதுக்கு தவறு பண்ணவனை கூட, வழி தவறி போன ஆட்டை கூட எப்படி இயேசுதா சொல்லுவார் இல்லையா, ஒரு பட்டியில் எது வழி தவறி போச்சோ அந்த ஆடு தான் இயேசுநாதர் சொல்லுவார், அந்த ஆட்டை தான் நான் தூக்கிட்டு வருவேன் அப்படின்னுவார். அந்த மாதிரி அவங்கெல்லாம் தலைவர்களாக இருந்தவங்க, மன்னிக்க தெரிந்தவங்க, மாண்பு மிக்கவங்க, அவங்கெல்லாம் அப்படி க அப்படியெல்லாம் பண்ணி தான் அந்த கட்சி இவ்வளோ தூரம் கட்டுமானமாக கொண்டு வந்தாங்க. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், அந்த தன்மை இல்லை அப்படிங்கிறதால தான் இதை நினைவுபடுத்துகிற மாதிரி இதை வச்சுக்கிட்டு இந்த நிகழ்வை இன்னைக்கு முக்கியமான நவம்பர் இருபத்தாறுன்றத இந்த முக்கியமான நிகழ்வை நம்ம மறக்காமல் எங்கெல்லாம் அதிமுக தொண்டர்களுடைய தியாகிகள் இருக்காங்களோ அதையெல்லாம் நினைவுபடுத்திக்கிட்டு இந்த கட்சி ஏழ்மைக்காகவும் எளியவர்களுக்காகவும் உண்மைக்காகவும் தர்மத்துக்காகவும் அறம் போற்றும் நற்பண்புகளுக்காகவுமே இந்த கட்சி இருக்குதுன்னு சொல்லி இவ்வளவு நேரம் இந்த பொறுமையாக கேட்ட உங்கள் எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அற்புதமான Thamizh Thee நேயர்களே, உங்கள் எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த Thamizh Thee ஏதோ பணம் சம்பாதிக்கணும், இல்லை அது வந்து இந்த யூடியூப் மூலமாக நாம் வந்து வருமானம் பெறணுன்ற எண்ணமே எனக்கு கிடையவே கிடையாது. என்னுடைய தொழிலே வேறு. ஆனால் அந்த தொழில் கொஞ்சம் முடக்கமாக இருந்ததால் இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பகிர்தலில் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நல்லவர்களை பற்றியும் நல்லவங்களை பற்றியும் நல்ல செயல்களை பற்றியும் தர்மத்தை பற்றியும் சத்தியத்தை பற்றியும் உண்மையை பற்றியும் நல்ல நல்ல இந்த உலகத்தினுடைய சிறந்தவர்களை பற்றியும் தான் நான் வந்து இதை பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அந்த வகையில் புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் mgr ஐ பற்றி பேசுவதில் நான் உண்மையிலேயே மகிழ்ச்சி கொள்கிறேன். அதுவே எனக்கு பெரிய வருமானம் தான். ஏன்னா அதை விட ஒரு வருமானம் கிடைக்க போகிறது இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு Thamizh Theeயில பல்கி பெருகணுன்றதுக்காக இன்னும் நிறைய விஷயங்கள் சேர்க்கணுன்றதுக்காக ஒரு கடினமான சூழ்நிலையில் நாங்கள் இதை இதை வந்து இந்த மாதிரி இந்த இதை பண்ணுறதால இது வருமானம் கொடுக்குற ஒரு ஒரு சேனல் கிடையாது. எனவே உங்களால் முடிந்ததுன்னா உங்கள் அன்பையும் உங்கள் உதவியையும் நீங்கள் இந்த கீழே இருக்கிற இந்த நம்பரில் நீங்கள் வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் மேலும் மேலும் எங்களுக்கு பெரிய வலுவும் பெரிய நம்பிக்கையும் பெரிய உற்சாகமும் கிடைக்கும்னு சொல்லி இதுவரைக்கும் உதவினவங்களையும் இனிமேல் உதவ போகிறவங்களையும் நாங்கள் மனதார இதயபூர்வமாக வணங்குகிறேன்னு சொல்லி இந்த அற்புதமான நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன்.